எதிர்வினை ஆற்றுதல் அப்படின்னு, அது வினையை தூண்டுறது அப்படின்னு சொல்றது. இன்னும் வேற என்ன சொல்லலாம்?
Continue, continue.
ஒரு குழந்தையும் தாயும் தூங்குறாங்க, நல்லா ஆழமான தூக்கத்துல இருக்காங்க. திடீர்னு பாதி ராத்திரில குழந்தை என்ன செய்யுது, சின்ன குழந்தை ஒண்ணுக்கு போயிடுது, பிச்சா போயிடுது. கை குழந்தை தானே, வீலுன்னு கத்தும் இல்லையா? திடீர்னு மேலே பட்டதுன்னு கத்தும். கத்துனோடனே நல்லா ஆழமான தூக்கம் அம்மாவுக்கு. கொஞ்சம் நவுந்து படுத்திட்டு திருப்பி என்ன செய்வாங்க, அப்படியே தூக்க கலக்கத்திலேயே அந்த நனைஞ்ச துணியை இழுத்து எட்ட போட்டு திருப்பி குழந்தைய இழுத்து வயிற்றுக்கிட்ட போட்டு திருப்பி படுத்துருவாங்க. கொஞ்சம் தள்ளி நவுந்து படுத்துருவாங்க, அந்த இது படாம புள்ள மேல. திருப்பி அம்மா வயிற்றுக்கிட்ட போனது என்ன செய்யும், என்ன செய்வாங்க,
திரும்ப
திருப்பி கத்துப்பாங்க.
இல்லை, கொஞ்சம் அணைஞ்சு அணைஞ்சிருக்கும்.
அணைஞ்சிருக்கும். திருப்பி வந்து என்ன செய்யும், தூங்கிடும். அப்படியே அந்த திருப்பி அந்த கதகதப்பான சூட்டுக்கு போனதும், தாயோட அடி வயிற்று சூட்டுக்கு போனதும் திருப்பி என்ன செய்யும், தூங்க ஆரம்பிச்சு. அதுக்கு பதிலா நீங்க கொஞ்சோண்டு அந்த குழந்தை மேல கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிருங்களா, ஈரமான தண்ணி பாட்டு முழிச்சு தாயை தூங்க விடுமா? அதுக்கப்புறம் எதிர்வினை, குழந்தை வந்து ஆழமான தூக்கத்துல இருக்கு, அதுக்கு எதிர்வினை தூண்டத்துக்காக கொஞ்சோண்டு தண்ணி தெளிப்பு. இன்னொரு உதாரணம் சொல்றேன், விடித்தல் கொண்டு வர்றதுன்னு அர்த்தம். ரெண்டு இடத்துல ரெண்டு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் சட்டையை போட்டு கொளுத்துறீங்க, பத்திக்கிட்டு எரியுது. ஒரு இடத்துல எரிய ஆரம்பிக்கும் போது கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சிடுறீங்க, நல்லா தண்ணியை தெளிச்சிடுறீங்க. இன்னொரு இடத்துல சாதாரணமா அப்படியே எரிய விட்டுருக்கு, சுத்தமா எல்லாம் எரிஞ்சு கொஞ்சம் இது வந்து அப்படியே சாம்பல் ஆயிடுச்சு, ஏன்னா எரிஞ்சு முடிஞ்சிச்சு அவ்வளவுதான். இன்னொரு இடத்துல மட்டும் தீ எழும்ப விடாம தண்ணி தெளிச்சிடுறீங்க. இப்ப என்ன ஆகும், அந்த அந்த தண்ணி தெளிச்ச தண்ணியா அது ஆவி ஆகிட்டு திருப்பி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சு, திருப்பி மறுபடியும் கொஞ்சம் விட்டு தண்ணி தெளிச்சுட்டீங்க, தீ மேல வராது. ஆனா நெருப்பை நீங்க அணைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா அது தீ எழும்ப எழும்ப கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சுக்கிட்டே இருக்கீங்க தண்ணி. இப்ப இதுல நெருப்பு உள்ள இருக்குமா இருக்காதா?
கம்ப்ளீட்டா கொஞ்சம் கொஞ்சமா இதாகும். தண்ணி தெளிச்சு
தண்ணி தெளிக்கிறதுங்கிறது நீங்க நெருப்பு எழும்பாம தான் தெளிச்சிருக்கீங்க, மற்றபடி தீயை வந்து அணைக்கவே இல்லை நீங்க. இன்னொரு இடத்துல தீயை பத்தி நீங்க கவலைப்படல, அது படி எரிஞ்சு முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டுல இதுல தண்ணி தெளிச்சுட்டே இருக்கீங்க, எதுல வந்து தீ ரொம்ப நேரம் இருக்கும்?
தண்ணி தெளிச்சு.
ஏன்னா தீயினுடைய முழு ஆற்றலும் நீங்க பயன்படுத்த முடியல, தீ தன்னுடைய சுதந்திரமா அதோட உச்சபட்ச வேகத்தை காட்ட முடியல, அதுக்கு உயிரோட இருக்கும் அது, ஆனா அதனால ஒண்ணும் பண்ண முடியாது, கண்ட்ரோல் இல்லை.
சரி, இதுல அணைச்சி ரொம்ப நேரம் வரைக்கும் இருக்கும். இதுதான் அடிப்படை. இதுக்கு தீக்கு எதிர்வினை ஆற்றுறோம், ஆனா தீயை அணையிறது. பூமி எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? தீக்கு எதிர்வினை ஆற்றுகின்ற இடம். ஆனா தீயை அணைக்க ஒரு தீ அடுப்புல தீயை போட்டு எரிய விட்டுறீங்க, அப்படியே எரிஞ்சு போயிடும், போயிடும் தானே. இன்னொரு அடுப்புல தீயை போட்டு எரிக்கிறீங்க, அது போல ஒரு பாத்திரத்துல தண்ணியை வச்சிடுறீங்க. இப்ப என்ன செய்யும்? அந்த தண்ணி சூடாகும் ஆகும்ல. அந்த தீ வெறுமனே சும்மா எரிஞ்சு போயிடும், வேற ஒரு இடத்துல வைக்கிறது. தண்ணிக்கு கீழே வச்சிருக்கிற தீ தண்ணியை கடந்து போகாம தண்ணியை சூடாக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு விறகும் சமமான விறகு, அதனால திறந்த வெளியில வச்ச தீ அணைஞ்சிரும். இது உள்ள இருக்கிற தீ அணைஞ்சிரும். ஏன்னா அவ்வளவுதான் விறகு, ரெண்டுலையும் சமமான விறகு தான் வச்சிருக்கோம். அந்த தீ அணைஞ்சு சாம்பல் ஆயிரும். நீங்க சாம்பலை கையை வச்சு எடுக்கலாம், ரைட்டு தானே? இதுலயும் சாம்பல் ஆயிருக்கும். ஆனா தண்ணியில கையை விட்டீங்கன்னா தண்ணி சுடுமா சில்லுன்னு இருக்கும். இப்போ நெருப்பு என்ன, தண்ணி என்ன செய்யுது? வெப்பத்துக்கு எதிரியானதும் தண்ணி தான், வெப்பத்தை அழியாம காப்பாத்துறதும் தண்ணி தான். நம்ம உடம்புல கலந்துருக்கிற தண்ணி தான் உடம்பு பூரா சமமான அளவுல வெப்பத்தை படர விடுது. சமமான அளவுல உடம்பு பூரா படர விடுது. இந்த தண்ணீரை பொழுது முடிஞ்சதும் கொஞ்சோண்டு ஏறிச்சதும், இந்த கோயிலுக்கெல்லாம் போனா கொஞ்சம் போல தலையில தண்ணி தெளிச்சு கொண்டு உடம்புல சூடு இருக்கும்போது அது மேல கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சா என்ன ஆகும்? சட்டுப்புட்டுன்னு அந்த தண்ணியை ஆவியாக்கிட்டு உள்ள இருக்கிற தீ வேகமா ஏற்றிட்டு பார்ப்போம். சாதாரணமா அது வரைக்கும் அலட்சியமா தூங்கிட்டு இருந்த நெருப்பு இப்போ உயிர் வந்துடும். நெருப்பு தண்ணியை தெளிச்சோன்னு அந்த குளிர்ச்சி ஆவியாக்கிட்டு சீக்கிரம் ஏற்றிக்கணும்னு பார்ப்போம். ரைட்டா? தீக்கு உயிர் கொடுக்குது, தீக்கு ஸ்மரணை உண்டாகுது. சரியா? அதனால ஏஞ்சி உடனே கொஞ்ச நேரம் பார்த்தா தண்ணி எடுத்துக்கோங்க. மலைப்பகுதியில் இருக்கிற வெப்பம் கொஞ்சம் லோடாகி மறுபடியும் ஸ்பீடாகும். சரியா? அதுக்கப்புறம் காலையில இருந்து படி படி படிப்படியா வெளியே நெருப்பு கூட புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த போகணும். நன்றி.